ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 676வது ஸ்லோகம். நககிரண நிகாயை நித்யமாபிஹி மிருணாளே மகித ரசவிசேஷமேச்சகைः அம்சுபிः தே பரிகலயசி ரம்யாம் பாதுகே ரங்கபர்த்துः பதகமலசமீபே பத்மினி பத்ர பங்க்திம் நககிரண விகாகைः நககிரண விகாயைः நித்யமாவிஹ மிருணாளே மகிதரசவிசேஷ மேச்சகைः அம்சுபிः தே பரிகலயசி ரம்யாம் பாதுகே ரங்கபர்த்துः பதகமலசமீபே பத்மினி பத்ர பங்க்திம். ரங்கபர்த்துः பாதுகே ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே, ரங்கபர்த்துஹு ஸ்ரீரங்கநாதனின் பதகமல திருவடித்தாமரைகள் சமீபே அருகில் தே தேவரீருடைய மேச்சகைஹி மரகத கற்களின் அம்சுபிகி பச்சை வண்ண ஒளிக்கதிர்களால் ரம்யாம் அழகிய பத்மினி பத்ர தாமரை இலைகளால் ஆன பங்கிம் வரிசைகளை பரிகலயசி தோற்றுவிக்கச் செய்கிறீர். அர்த்தமாவது பெருமானுடைய திருவடித்தாமரைகளுக்கு அருகே உமது மரகத கற்களின் பச்சை ஒளி கொண்டு தாமரை இலைகளை எல்லாம் தோற்றுவிக்கிறீர், நமக்கு காட்டி கொடுக்கிறீர். அதுக்கடுத்து ரங்கபர்த்துகு ஸ்ரீரங்கநாதனுடைய நக கிரண நிகாயைஹி திருவடி நகங்களின் வெள்ளை ஒளி கற்றைகள், வெள்ளை ஒளி கற்றைகள் நித்தியமாபிகி மிருணாளே தாமரை மலரை தாங்கும் கொடிகள், முன்னாளேன கொடிகள், மகித ரச விசேஷ இவற்றுக்கான உரம் ரங்கபர்த்துகு பதகமல பெருமானின் திருவடி கமலம். உங்களால் கற்பனை பண்ணிக்க முடிகிறது. பாதுகை மரகத கற்களின் பச்சை ஒளி கொண்டு பெருமானுடைய திருவடி தாமரைகள் அதுக்கு அருகில் தாமரை இலைகளை காண்பிக்கிறது. அதுக்கப்புறம் இந்த தாமரை இலைகளுக்கான நாளம், அதுக்கு ஒரு கொடி, அது எங்கேருந்து வருது அப்படின்னா பெருமானுடைய திருவடிகளில் இருக்கும் நகங்களில் இருந்து வழிகின்ற அந்த வெள்ளை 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 ஒளி, சந்திரனோட கிரணங்கள், அதெல்லாம் நாளமாயிடுது. அதுக்கப்புறம் இவைகளெல்லாம் ஜீவிக்கிறதுக்கான உரம் எல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா பெருமானுடைய திருவடி கமலம் தான் இவைகளுக்கெல்லாம் உரம். என்ன மகித ரச விசேஷ உயர்வான உரம் என்ன பெருமானுடைய திருவடி கமலம் தான். இந்த நக கிரண நிகாயை நித்தியமாபிஹி மிருநாளே அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். இதுதான் ஸ்லோகம். நக கிரண நிகாயை நித்தியமாபிஹி மிருநாளே மகித ரசவிசேஷம் மேச்சகைஹி அம்சுபிஹி தே பரிகலயசி ரம்யாம் பாதுகே ரங்கபர்த்துஹ பதகமல சமீபே பத்மினி பத்ர பங்க்தீம். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். 677வது ஸ்லோகம். அநிமிஷ அநிமிஷ யுவதீனாம் ஆர்த்தநாதோபசாந்தியை தொயி விஹினத பாதே லீலயா ரங்கநாதே ததாதி சரணரக்ஷே ஜைத்யசௌதானி நூனம் மரகதருச்சிபீதே மங்ஷு தூர்வாங்குராணி. அநிமிஷ யுவதீனாம் ஆர்த்த நாதோபசாந்தியை தொயி வினிஹிதபாதே லீலயா ரங்கநாதே ததாதி சரணரக்ஷே தைத்யசௌதானி நூனம் மரகதருச்சிபீதே மங்ஷு தூர்வாங்குராணி. என்ன அர்த்தமாக இருக்கும்? சரணரக்ஷே பாதரக்ஷே ஆர்த்த பெரும் துக்கத்தில் யுவதீனாம் தேவர்களின் மனைவிமார்கள் அநிமிஷ தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து செய்த நாதோபசாந்தியை நாத உபசாந்தியை அசுரர்களின் கொடுமையை குறித்து அவர்கள் செய்த அழுகுரலை அடுத்து பெருமாள் காதில் விழுந்துட்டு இவாள்லாம் தேவர்களுடைய மனைவிமார்கள் வந்து அழறா பெருமாள் முன்னாடி. காரணம் அசுரர்கள் கொடுமை செய்கிறார்கள். அதில் அடுத்துன்னா அது அவ சத்தின்னு இருக்கா, காலில் விழுந்துட்டு இவருக்கு உடனே காரியம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ரங்கநாதே ஸ்ரீரங்கநாதன் தொயி வினிகித பாதே உம்மை அணிந்த திருவடியால். வினிகித அப்படின்னா காலை நுழைச்சின்றார் அப்படின்லாம் அர்த்தம். நம்ம சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். உம்மை அணிந்த திருவடியால் லீலையா நிலைமையை சரி செய்ய கிளம்புகிறான். தேவர்களுடைய மனைவிமார்கள் வந்து அழ அதை செய்கிறதுக்கோசரம் பாதுகை அணிந்து கொண்டு சுவாமி கிளம்புகிறான். அதான் அர்த்தம். இப்போ தேவரீருடைய மரகத ருஜிபிகி மரகத மணிகளின் ஒளியினால் ஜெயித்த சௌதானி நூனம் அசுரர்களின் அரண்மனையில் மட்டும். எல்லா இடத்துலையும் இந்த மரகத பச்சை விழருது பாதுகையிலேருந்து, இருந்தாலும் இந்த அரண்மனையில் மட்டும் தூர்வாங்குராணி அருகம்புல் விதைகளை தெளித்து மங்ஷு உடனடியாக நிச்சயமாக முளைக்கும்படி ததாதி ஆணையிடுகிறீர் செய்கிறீர். ததாதின்னா ஆணையிடுதல் தான், ஆணையிட்டு செய்து முடிக்கிறீர்னு நம்ம சேர்த்துக்கலாம். அர்த்தமாக நினைக்கிறேன். பொதுவான அர்த்தம் இப்படி இருக்குது. பாதரட்சையே பெருந்துக்கத்தில் தேவர்களின் மனைவிமார் தொடர்ந்து செய்த அசுரர்களின் கொடுமையை குறித்த அழுகுரலை அடுத்து ஸ்ரீரங்கநாதன் உம்மை அணிந்த திருவடியால் நிலைமையை சரி செய்ய கிளம்புகிறான். தேவரீருடைய மரகதமணிகளின் ஒளியினால், பச்சை ஒளியினால் போட்டுக்கலாம், அசுரர்களின் அரண்மனையில் மட்டும் அருகம்புல் விதைகளை தெளித்து உடனடியாக முளைக்கும்படி ஆணையிட்டு செய்கிறீர். இன்னும் புல் முளைச்சா என்னாச்சு? நம்ம சொல்கிற வழக்கம் இல்லையா, ஆள் போய் புல் முளைச்சிடுத்து அப்படின்னு. அதுக்கு அறிகுறி என்னென்னா, பெருமாள் கிளம்பின உடனேயே அசுரர்களுடைய அழிவு நிச்சயமாயிற்று. அதைத்தான் இப்படி சொல்கிறார். அதாவது அசுரர்களுடைய வீடுகளில் புல் முளைக்க ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னு என்ன அர்த்தம்? அசுரர்கள் கூடிய விரைவில் அழியப் போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் அப்படி சொல்கிறார் அவர். புரிய வச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சிடலாமா? தான் ஸ்லோகம். அநிமிஷயுவதீனாம் ஆர்த்தநாதோபசாந்தியை தொயி வினிஹித பாதே லீலயா ரங்கநாதே ததாதி சரணரக்ஷே தைத்யசௌதானி நூனம் மரகதருச்சிபிஹிதே மங்ஷு துர்வாங்குராணி. மங்ஷுனா நிச்சயமாக, உடனடியாக, இன்ஸ்டன்ட்லின்னு அர்த்தம். நூனம்னா அந்த இடத்தில் மட்டும், அதற்காக மட்டும்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.